tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இணைய காதலர்களிடம் சிக்கும் பெண்கள் தப்பிக்க என்ன வழி? சுதாவுக்கு முப்பத்தி எட்டு வயது. திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகியிருக்கின்றன. இரண்டு குழந்தைகளின் தாய். பிள்ளைகளை பள்ளிக்கும் கணவரை அலுவலகத்திற்கும் அனுப்பிவிட்டு வீட்டு நிர்வாகத்தை கவனித்துக் கொண்டிருந்த அவள் எப்படியோ சைபர் பார்ட்னர் எனப்படும் இணைய காதலன் ஒருவனிடம் சிக்கிக் கொண்டாள். நான் மிகுந்த குற்ற செயலுடன் இருக்கின்றேன். என் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் துரோகம் செய்தது போல் தோன்றுகிறது. இப்படியே போனால் அவன் என்ன சொன்னாலும் கேட்கும் நிலைக்கு சென்று விடுவேன். இப்போது சில நாட்களாக அவன் என்னிடம் முரண்பாடான சில ஆசைகளை வெளிப்படுத்திக் கொள்கிறான். என் கணவருக்கு சந்தேகம் வந்துவிட்டால் என்னை விவாகரத்து செய்து விடுவார் என்றாள். அவளிடம் ஏற்பட்டிருந்த மனமாற்றங்களை எல்லாம் அறிந்தபோது கிட்டத்தட்ட அவள் Internet அடிக்ஷன் டிசாஸ்டர் என்ற பாதிப்புக்கு உள்ளாகிவிட்டதை உணர முடிந்தது. அந்த நபரோடு அவள் செல்போன் வழி இணைய தொடர்பில் பழகி வந்திருக்கின்றாள். கணவர் உன் போனை எடுத்து பார்த்துவிடக் கூடாதே என்ற பயம் எப்போதும் உன்னை வாட்டுகிறதா என்று கேட்டேன். ஆமாம் என்றாள். நீ அந்த நபரோடு சட்டிங் செய்யும் போது குழந்தைகள் அருகில் வந்தால் குழந்தைகள் மீது கட்டுக்கடங்காத கோபம் வருகிறதா என்ற கேள்விக்கும், கணவர் வீட்டில் வருவதற்கு முன்னால் சட் கிளியர் ஆப்ஷன் கொடுத்து அனைத்தையும் அழித்து சுத்தம் செய்து விடுகிறாயா என்ற கேள்விக்கும் அவளிடமிருந்து ஆமாம் என்ற பதிலே வந்தது. நான் சற்று யோசித்ததும் என் குடும்ப வாழ்க்கை சிதறுண்டு போய்விடுமோ என்ற அச்சம் எனக்கு ஏற்பட்டுவிட்டது என்று கண்கலங்கினாள். இன்று நிறைய பெண்கள் வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். வேலை தரும் சோர்வு, கணவருடன் ஏற்படும் சின்ன சின்ன மனக்கசப்புகள், கணவன் மனைவி இருவரும் வெவ்வேறு இடங்களில் வேலை பார்த்தல் போன்றவைகளால் கணவன் மனைவியிடையே மனம் விட்டு பேசுவது குறைந்து பெயரளவுக்கு மட்டும் பேசுகிறார்கள். அப்போது கணவரோடு மனைவி பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பேசப்படாத விஷயங்களாக மனைவிகளின் மனதுக்குள்ளேயே குவிந்து கிடக்கும். யாரிடம் அதை கொட்டுவது என்ற கேள்வி ஏற்படும் போது அவைகளையெல்லாம் கேட்க இதோ நான் இருக்கின்றேன் என்று ஒரு சைபர் பார்ட்னர் கிடைத்துவிட்டால் தயக்கத்தோடு பேசத் தொடங்கி குறிப்பிட்ட காலத்திற்குள் கணவரிடம் பகிர்ந்து கொள்ளாத விஷயங்களை கூட பகிர்ந்து கொள்ளும் நிலைக்கு சென்று விடுகிறார்கள். அடுத்த கட்டமாக தன்னை மறந்து மணிக்கணக்கில் சட்டிங்கில் ஈடுபடுகிறார்கள்.
அப்போது கிட்டத்தட்ட கணவருடனான தகவல் தொடர்பு நின்று போகும்.
அப்போது கிட்டத்தட்ட கணவருடனான தகவல் தொடர்பு நின்று போகும் அல்லது கணவர் பேசும்போது ஏன் இவர் பேசி பேசி தொந்தரவு என்ற எரிச்சல் தோன்றும்.
அல்லது கணவர் பேசும்போது ஏன் இவர் பேசி பேசி தொந்தரவு செய்கின்றார் என்ற எரிச்சல் தோன்றும். சட்டிங் செய்வதற்காக தனிமையில் போய் உட்கார்ந்து விடுதல், அந்த பார்ட்னரின் விருப்பத்திற்கெல்லாம் வளைய ஆரம்பித்தல் போன்ற நிலைக்கு செல்லும் போது குடும்ப வாழ்க்கையில் பிளவு ஏற்பட்டுவிடும்.
சட்டிங் செய்வதற்காக தனிமையில் உட்கார்ந்து விடுதல், அந்த பார்ட்னரின் எல்லாம் வளைய ஆரம்பித்தல் போன்ற நிலைக்கு செல்லும் போது குடும்ப வாழ்க்கையில் பிளவு ஏற்பட்டுவிடும்.
அழுது விம்மி வெளிப்படுத்த முடியாத கவலைகளை எல்லாம் பகிர்ந்து கொண்ட அவள், நான் எப்படியாவது இந்த சிக்கலில் இருந்து மீள வேண்டும், அதற்கு வழி சொல்லுங்கள் என்றாள்.
அழுது முடியாத கவலைகளை எல்லாம் பகிர்ந்து கொண்ட அவள், நான் எப்படியாவது இருந்து மீள வேண்டும், அதற்கு வழி சொல்லுங்கள் என்றாள்.
சைபர் பார்ட்னரிடம் இருந்து விலக வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் வந்துவிட்டால் உன் குடும்ப வாழ்க்கையை காப்பாற்றிவிட முடியும் என்று நீ நம்பலாம்.
சைபர் பார்ட்னரிடம் இருந்து விலக வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் வந்துவிட்டால் குடும்ப வாழ்க்கையை காப்பாற்றிவிட முடியும் என்று நம்பலாம்.
முதலில் அந்த நபரிடம் இருந்து விலகிவிடு.
முதலில் நபரிடம் இருந்து விலகிவிடு.
செல்போன் பயன்படுத்தும் நேரத்தை வெகுவாக குறைத்துவிடு.
செல்போன் பயன்படுத்தும் நேரத்தை வெகுவாக குறைத்துவிடு.
கணவரோடு தினமும் பேசுவதற்கு அதிக நேரத்தை ஒதுக்கு.
கணவரோடு தினமும் பேசுவதற்கு அதிக நேரத்தை ஒதுக்கு.
கணவர் குழந்தைகளோடு பேசிக் கொண்டிருக்கும் போது செல்போனை மறந்துவிட வேண்டும்.
கணவர் குழந்தைகளோடு பேசிக் கொண்டிருக்கும் போது செல்போனை மறந்துவிட வேண்டும்.
குறிப்பாக படுக்கை அறைக்கு அதை கொண்டு செல்லவே வேண்டாம்.
குறிப்பாக படுக்கை அறைக்கு அதை கொண்டு செல்லவே வேண்டாம்.
தனிமையும் சூழ்நிலைகளுமே பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும்.
தனிமையும் சூழ்நிலைகளுமே பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும்.
குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை செலவிடு.
குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை செலவிடு.
அப்போது தனிமையும் பிரச்சனைக்குரிய நபரின் நினைவும் வராது.
அப்போது தனிமையும் பிரச்சனைக்குரிய நபரின் நினைவும் வராது.
சில மணி நேரங்கள் தனிமையில் அமர்ந்து உனக்கும் கணவருக்கும் இடைவெளி உருவாக்க என்ன காரணம் என்று சிந்தித்து காரணங்களை எல்லாம் குறிப்பெடுத்துக்கொள்.
சில மணி நேரங்கள் அமர்ந்து உனக்கும் கணவருக்கும் இடைவெளி உருவாக்க என்ன காரணம் என்று சிந்தித்து காரணங்களை எல்லாம் குறிப்பெடுத்துக் கொள்.
அந்த இடைவெளியை குறைக்க என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து உடனே அதை நடைமுறைப்படுத்து.
அந்த இடைவெளியை குறைக்க என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து உடனே நடைமுறைப்படுத்தி.
வெளியே யாரிடமோ காட்ட முன்வரும் அன்பையும் பாசத்தையும் காதல் உணர்வையும் உடனடியாக உன் கணவனிடம் காட்டு.
வெளியே யாரிடமோ காட்ட முன்வரும் அன்பையும் பாசத்தையும் காதல் உணர்வையும் உடனடியாக கணவனிடம் காட்டு.
உன் வாழ்க்கையில் ரசனை குறைந்து போனதுதான் மூன்றாம் நபர் உங்கள் வாழ்க்கைக்குள் நுழைய காரணம்.
போனதுதான் மூன்றாம் நபர் உங்கள் வாழ்க்கைக்குள் நுழைய காரணம்.
வாழ்க்கையை ரசனைக்குரியதாக மாற்ற உன் கணவரோடு சேர்ந்து திட்டமிடு.
வாழ்க்கையை ரசனைக்குரியதாக மாற்ற கணவரோடு சேர்ந்து திட்டமிடு.
எல்லாவற்றுக்கும் மேலாக கணவருக்கு எப்போதும் நம்பிக்கைக்குரியவளாக இருப்பேன் என்று உறுதி எடுத்துக்கொள் என்றேன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக கணவருக்கு எப்போதும் நம்பிக்கைக்குரியவளாக இருப்பேன் என்று உறுதி என்றேன்.
அடுத்த அரை மணி நேரத்திலே அவள் தனது கணவரிடம் தனக்கு பிடிக்காத செயல்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பட்டியல் போட்டாள்.
அடுத்த அரை மணி நேரத்திலே அவள் கணவரிடம் தனக்கு என்பதை போட்டால் அதை எப்படி அவரிடம் பக்குவமாய் எடுத்துச் சொல்வது என்பதற்கு அவளுக்கு ஆலோசனை கொடுக்கப்பட்டது.
அதை எப்படி அவரிடம் பக்குவமாய் எடுத்துச் சொல்வது என்பதற்கு அவளுக்கு ஆலோசனை கொடுக்கப்பட்டது. மேலும் சில விஷயங்களுக்கு அவள் கவுன்சிலிங் பெற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு விடை பெற்றாள்.
மேலும் சில விஷயங்களுக்கு அவள் கவுன்சிலிங் பெற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு விடைபெற்றாள்.
சோசியல் மீடியாவை இருபத்து ஐந்து முதல் நாற்பத்து ஐந்து வரை உள்ள ஆண் மற்றும் பெண்களில் ஒரு பகுதியினர் தவறான முறையில் பயன்படுத்தி வருகின்றார்கள்.
சோசியல் மீடியாவை இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து வரை ஆண் மற்றும் பெண்கள் ஒரு பகுதியினர் தவறான முறையில் பயன்படுத்தி வருகின்றார்கள்.
இதனால் சமூகத்தில் குற்றங்கள் பெருகி வருவதையும் விவாகரத்துக்கள் அதிகரித்து வருவதையும் அனைவருமே கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இதனால் சமூகத்தில் குற்றங்கள் பெருகி வருவதையும் விவாகரத்துகள் அதிகரித்து வருவதையும் அனைவருமே கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், இணைய காதலர்களிடம் சிக்கும் பெண்கள் தப்பிக்க என்ன வழி?
இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம். காதலர்களிடம் சிக்கும் பெண்கள் தப்பிக்க என்ன வழி?
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம்.
வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம்.
அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற தளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.